இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதல்வர் தலைமையிலான இந்தியா கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது எனும் மகத்தான வெற்றியை பதிவு செஞ்சது. சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் செல்வகணபதி அவர்கள் அதீத வாக்குகளோட வெற்றி வாகை சூடினாரு. அந்த வகையில தனக்கு வாக்களிச்ச வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில தொடர்ச்சியா வீடு வீடாவும் வீதி வீதியாவும் போய் தன்னோட நன்றியினை தெரிவிச்சிட்டு வராரு. அதன் தொடர்ச்சியா இப்போ ஓமலூர் சட்டமன்ற தொகுதி காடையாம்பட்டி கிழக்கு மேற்கு ஒன்றிய பகுதி மக்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வீதிகள் வழியா போய் மக்களை சந்திச்சு தன்னோட நன்றியினை தெரிவிச்சுக்கிட்டாரு. நன்றி தெரிவிக்க வருகை தந்த சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் செல்வகணபதி அவர்களை வரவேற்கக்கூடிய வகையில மேலதாளங்கள் முழங்க கழக இருவண்ண கொடியை நட்டு வச்சு மக்கள் புடைசூழ உற்சாக வரவேற்பு அவருக்கு அளிக்கப்பட்டுச்சு. மேலும் நாற்பதுக்கு நாற்பதுன்னு எழுதப்பட்டு உதயசூரியன் மற்றும் கழக இருவண்ண கொடி வரையப்பட்ட கேக்க எம்பி செல்வகணபதி மற்றும் சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் இரா ராஜேந்திரன் எம்எல்ஏ ஆகிய ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டி கழகத்தினருக்கும் மக்களுக்கும் வழங்கினாங்க. இந்த நிகழ்வின் போது ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள்னு பலரும் பங்கேற்றாங்க.
தலைவர் தளபதி அவர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கிற அளப்பரிய நம்பிக்கையின் காரணமாகத்தான் மத்திய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, பாரதிய ஜனதா கட்சி அரசு தமிழ்நாட்டை புறக்கணித்தது என்று சொன்னாலும் இன்றைக்கு நம்மை காக்கிறதற்கு காவல் தெய்வமாக, தாய்மானவராக அண்ணன் தளபதி இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் இந்தியாவிலே மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டான ஆட்சியாக இன்றைக்கு இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சிக்கு நீங்கள் தொடர்ந்து உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டு உங்களுக்கு அளித்த வாக்குறுதியை அத்தனையும் தலைவர் தளபதி அவர்களுடைய நல்ல ஆசையோடு நிறைவேற்றுவோம் என்று சொல்லி வாக்களித்த பெருமக்கள் உங்கள் ஒவ்வொருவருடைய பாத மலர்கள் அத்தனை பேருடைய பாத மலர்களையும் பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.